Hi darling, நான் உன் கண்ணில் படாததுனால நீ ரொம்ப பதறி போயிட்டியா? எனக்கு தெரியும், என் மேல உனக்கு ரொம்ப பிரியம்.
சண்டி வந்தானா? எங்க காணோம் அவனை?
நான் வேண்டான்னு சொல்லியும் கேட்காம இவன் ஏதோ டெவில் படம் போட்டான். அதை பார்த்த உடனே எனக்கு என்னமோ ஆச்சு. ஆனா நான் இது வரைக்கும் அனிமல் பிளட் தான் டேஸ்டா இருக்கும்னு நினைச்சேன். ஆனா இப்போ human blood. I'm addicted to it.
ஐயோ, ட்ரெஸ் எல்லாம் எப்படி பிளட் ஆயிடுச்சு பாரு. வா வா வா, மாத்திக்கலாம், வா வா.
No, இல்ல,
ஐயோ, ட்ரெஸ் எல்லாம் எப்படி பிளட் ஆயிருக்கு பாத்தியா?
I'm fine.
மாத்திக்கலாம் வா, நம்ம மாத்திக்கலாம். நோ, அப்ளா அப்ளா இல்ல, எனக்காக எனக்காக.
<laughs> நான் குளிக்க மாட்டேன்.
ஓகே, வா வா, சொல்றேன்ல, வாமா தங்கம், வாமா செல்லம், வா.
ஆஹா, I'm fine. No, ஐயோ ப்ளீஸ் நோ. தேஜா, தேஜா,
ஐயோ ஐயோ ஐயோ, ராட்சசி அடி, நீ கொன்னு போட்டாளே. எனக்கு இருந்த ஒரே ஃப்ரெண்ட் அவன் தாண்டி, அவனை கொன்னு போட்டியாடி. இது யார்கிட்ட சொல்றது? உன்னை விட மாட்டேன்டி, உன் சாவி என் கையில தான். இவதான் ஆல்ரெடி செத்துட்டானே.
தேஜா, தேஜா, கதவை தொற. I'm ready. Teja, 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 Teja.
என்னடி வீட்டுக்கு வர சொன்னாரா? Good development.
தேஜா மாதிரி இருக்கானே.
ஏய், எங்க போயிட்டு இருக்க?
தேஜா, நீங்க என்ன பண்ற?
ஓ, சின்ன வேலை விஷயமா போறேன்.
ஸ்வேதா எங்க?
ஸ்வேதாவா? அவங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்?
நீ தானே அவள வர சொல்லி கூப்பிட்ட?
ஆ, நான் எப்போ வர சொன்னேன்?
நீ தானே வீட்டுக்கு வர மெசேஜ் பண்ண?
ஓ, மெசேஜா?
ஆமா.
நானா?
ரம்யா சொன்னதை கேட்ட உடனே அவனோட பிரெயின் பிளாஸ்ட் ஆயிடுச்சு. உடனே ரம்யா போனை வாங்கிக்கிட்டு ஃபாதர் டிகோஸ்டாக்கு போன் பண்ணான். அப்புறம் என்ன நடந்துச்சுன்னா,
நான் இப்போ கொஞ்சம் பிஸியா இருக்கேன். என்னோட சிஷ்யன் ஒருத்தன் இருக்கிறான், அவனை உங்க வீட்டுக்கு அனுப்புறேன். நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க, அவன் எல்லாத்தையும் பார்த்துப்பான். தைரியமா இருங்க.
ஸ்வேதா,
தேஜா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஒரு நிமிஷம், உனக்கு எல்லாத்தையும் சொல்றேன்.
Don't touch me, தொடாத. எவ்வளவு பொய் சொல்லிருக்க, விடு.
கொஞ்ச நேரம் சைலண்ட் இருமா, அது வந்துருங்க போதே.
Hi darling. Hello love birds. உனக்கு அந்த அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியம் என்ன வந்தது? நான் எப்படியும் அவளை ஒரு 5 மினிட்ஸ்ல கண்டிப்பா கொன்னுடுவேன்.
ப்ளீஸ் ஸ்ருதி, அவள் எதுவும் பண்ணாத.
ஓகே, விட்டுடுறேன். நீ விட்டுடுறியா? விட மாட்டல்ல? அதனால நானே அவளை மேல அனுப்பிச்சிடுறேன்.
ஸ்ருதி, அவள் எதுவும் பண்ணாத ப்ளீஸ். வேணும்னா என்ன என்ன வேணா பண்ணிக்கோ.
உனக்கு அவ மேல அந்த அளவுக்கு பாசமா? நீ நான் ஜோடி பொருத்தமா இருக்க, நடுவுல அவ எதுக்கு? உனக்கு புரியலையா? உனக்கு புரியலையா?
அவள் எதுவும் பண்ணாத, அவ இன்னசென்ட்.
ஆமா, அதனால தான் உன்கிட்ட ஏமாந்துட்டேன். ஆனா நீ இவ்ளோ பெரிய ஃப்ராடு நான் நினைச்சு கூட பார்க்கல. போடா போக்கத்தவனே.
எப்பா, please try to understand please. நான் சொல்றது
தேஜா, நான் வந்த அன்னைக்கே உன்கிட்ட சொல்லிட்டேன், ஈஸ்டர் நைட் நமக்கு ஃபர்ஸ்ட் நைட்னு.
அப்படியா?
இல்ல இல்ல
அதே மாதிரி அன்னைக்குதான் இந்த உலகத்துக்கும் இவனுக்கும் லாஸ்ட் நைட். இவளை கொன்னுட்டு நான் உன்னை என் கூட எங்கேயோ கூட்டிட்டு போயிடுவேன்.
ஸ்ருதி வேண்டாம் ப்ளீஸ், நான் சொல்றது கேளு ப்ளீஸ்.
யார் வேணும்?
பேய் வேணும்.
இந்த வீட்ல பேய் இருக்குன்னு உனக்கு எப்படி தெரியும்?
என்னமோ எனக்கு எல்லாம் அப்படியே தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதனாலதான் as soon as possible வந்துட்டேன். இவங்க தானே பேய்ங்க. ஏதோ எனக்கு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். சிஸ்டர், மூஞ்சிக்கு ஃபேஸ் பேக் போட்டீங்களா? வெள்ளையா இருக்கீங்க. உங்க ஃபேஸ்ல டென்ஷன் அச்சடிச்ச மாதிரி இருக்கு. நீங்க கவலையப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். நான் இருக்கேன்ல. You are too fast sister. நான் வரத்துக்கு முன்னாடியே இந்த பேய்ங்களை கட்டி போட்டு என் ஒர்க்ல பாதியை குறைச்சிட்டீங்க. I really appreciate you. இண்டஸ்ட்ரியில படங்களுக்கு கதை இல்ல கதை இல்லைங்கிறாங்க. சந்திரமுகி நான் கொடுத்த கதை தான். காஞ்சனா வந்துச்சுல்ல, அதுவும் நான் கொடுத்த கதை தான். இப்ப இவங்களோட கதையை வச்சு நிறைய கதை கதையா எடுப்பாங்க. அந்த படத்தெல்லாம் மக்கள் ஹவுஸ்ஃபுல் ஆக்கி பார்ப்பாங்க. டேய், ஏன் இப்படி துள்ளுறீங்க? சரி வந்து உட்காருங்கக்கா, உங்களுக்காக தானே பண்றேன். வாகாளி சூகாளி வாகாளி வந்து உட்காரு காளி. ஓம் கிரீம் ஹ்ரீம் ஹோம். ஓம் கிரீம் கிரீம் ஹோம். ஓம் கிரீம் கிரீம் ஹோம். மாகாளி ஹூ. ஆமா வா வந்து உட்காருங்க. சிஸ்டர், வர்ற அவசரத்துல எலுமிச்சம்பழம் மறந்துட்டு வந்துட்டேன். கொஞ்சம் கிச்சன் போய் எடுத்துட்டு வந்துடுறீங்களா ப்ளீஸ்? ஓம் சின்சான் கார்ட்டூன் பவா. ஓ டாம் அண்ட் ஜெரி நவா.
அட கபோதி கம்முனாட்டி, பூஜை எங்க இல்லடா, அவளுக்கு தான். அவ தான்டா சாம்பி.
ஜாம்பியா? அப்படின்னா
பேயிடா.
பேயா? அது பேயா?
ஆமாடா.
நிஜமாவா?
அத வர பாரு, அவளுக்கு தான் பூஜை பண்ணு, இல்ல அவ உனக்கு பூஜை பண்றுவா.
பூசையா? என்ன பூசை?
கருமம் பிடிச்சவன பூஜை பண்றா.
எனக்கே ஒண்ணு தெரியாதே. போயிடும் போயிடும்.
எலும்பிச்சம்.
ஓம் cream, face cream, oil massage எல்லாம் மறந்துருச்சே. ஆனா எனக்கு எல்லாமே தானே தெரிஞ்சு. அக்கா அக்கா என்ன விட்டுருங்கக்கா. அக்கா இந்தா. அக்கா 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 சாரிக்கா, தெரியாம அடிச்சிட்டேங்க்கா. அக்கா அக்கா மன்னிச்சிருக்கா, தெரியாம தான்க்கா பண்ண. அக்கா
Oh bloody zombie.
அது பேயே இல்ல. அது பேயா இருந்துச்சுன்னா என் மந்திரத்தை வச்சு என்னால முடிய பிடிச்சி இழுத்துட்டு போயிருப்பேன்.
அது பேய் இல்லையா ஜாம்பி. அந்த விஷயம் எனக்கு தெரியும்.
ஜாம்பியா? ஜாம்பினா இந்த மம்மி படத்துல வர மம்மி மாதிரியா?
இந்த விஷயத்தை நீ ஞாபகம் வச்சுக்கோ, அப்புறமா பேசலாம்.
ஓகே.
சார் சார் மறுபடியும் இது வந்துருச்சு சார்.
No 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 no, இத பாரு மிஸ் ஜாம்பி, இந்த உலகத்துல எங்கேயோ நடக்கிற ஒரு மூமெண்ட் வேற எங்கேயோ நடக்கிற ஒரு மூமெண்ட்டை டிசைட் பண்ணும். எல்லாமே ஒரு காரணத்தோட தான் நடக்குது.
ஐயோ, திரும்ப ஆரம்பிச்சிட்டேன். ஓம் கிரீம் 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 ஓம் cream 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 ஓம் கிரீம் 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 ஓம் கிரீம் கிரீம். ஐயோ, இந்த கையில மாட்டிடுவோம். ஓம் கிரீம் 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 ஓம் கிரீம் கிரீம்.
ஆமாமா,
இங்க கோணி பையில என்னடா பண்ற?
நீங்க என்ன சார் இங்க?
நான் ஜாம்பியை கொல்ல வந்தேன். நீ?
நானும் ஜாம்பி கொல்ல தான் வந்தேன்.
அக்கா, அவங்களுக்கும் எனக்கு சம்பந்தமே இல்லக்கா. எனக்கு ஒரு 2 நிமிஷம் கொடுக்க, ஓடியே போயிடுறேன்.
ஓடி போய் என்ன பண்ண போற? இந்த வீட்ல ஜாம்பி இருக்குன்னு வெளியில இருக்கிற எல்லாரையும் இங்க கூட்டிட்டு வருவ, அப்படிதானே?
உங்க கான்செப்ட் எனக்கு புரிஞ்சு போச்சு. உள்ள வந்தவங்க வெளியே போக கூடாது, அப்படிதானே? ரொம்ப சூப்பர்க்கா. அக்கா, நியூ கெஸ்ட் வந்திருக்காங்கக்கா.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா? சரி சார், எனக்கு மறுபடியும் உங்க கார் கீ வேணும் சார்.
நீ எப்பவும் கரெக்டான நேரத்துக்கு தான்டா வர. வா பேசலாம் வா.
ஆமா, இவங்க செத்துட்டாங்களே, எப்படி உயிரோட வந்தாங்க?
நம்ம வாட்ச்மேனுக்கு பைத்தியம் பிடிச்சதே எவ்வளவு.
அப்படியா? அப்படின்னா இவங்க பேயா?
சாம்பி.
ஜாம்பியா? அப்படின்னா இப்ப என் நிலைமை என்ன?
எங்க நிலைமை எங்களுக்கு தெரியல. டேய், இவங்க என்னடா மீட்டிங் போட்டுட்டு இருக்க, ஓங்கி அடிக்காம. ஸ்ருதி, நம்ம ரெண்டு பேரும் ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்ட். முதல்ல அவனுங்களுக்கு கவனி, அப்புறம் நம்மளுக்குள்ள பேசி தீர்த்துக்கலாம்.
ஃபர்ஸ்ட் நீங்க ரெண்டு பேரும், அதுக்கப்புறம் தான் யாரா இருந்தாலும்.
சண்டியண்ணே, சண்டியண்ணே,
இவன் யாரா பைத்தியம்?
You are looking so beautiful. Smile please.
ஒருத்தனே போதும்.
ஸ்மைல், ஸ்மைல் பண்ணுங்க.
நீ என்னடா இங்க?
உங்களை பார்க்க தானே வந்தேன்.
அட தள்ளி போடா. என்னடா பாக்குறீங்க? கட் அவுத்து விடுங்க.
மச்சான், இன்னும் சாகலையா?
சுடுங்க சார், அவ தலை வெடிக்கணும், மூளை செதறணும்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல அவ தலை இருக்காது பாருங்க.
நீங்க சுடுறதுல பாடி தூள் தூளா ஆகணும்.
பொறுக்கிறதுக்கு புக்லின் தான் வரணும்.
சுட்டு தள்ளுங்க சார், போய்
தெரியுமா தெரியாதா?
இதுதான் அவன் விட போற கடைசி மூச்சியா இருக்கும். என்ன கண்ணு வெடிக்க மாட்டேங்குது?
அது என்கிட்ட கொடுங்க. ஏய் ஜாம்பி பிஸ்டால்.
ஏய், என்கிட்ட குடுடா.
பார்த்து சீக்கிரமா சுடு.
எப்பா பாத்து அழுத்துப்பா.